எனக்கு முன்னாடியே வந்துட்டீங்க போல இருக்கு. உங்க அவசரத்தை பார்த்தாலே மனசுக்குள்ள எவ்வளவு ஆதங்கம் வச்சிருக்கீங்கன்னு தெரியுது. இந்தா பாட்டி, இதை புடி புடி பாட்டி. காலங்கிறந்து வெக்கப்பட்டுக்கிட்டு. தாத்தா அதை புடிங்க, மாலை போடுங்க. போடு போடு, நீ போடு போடு. அடாடாடா வெக்கத்தை பாறையா.
வயசுல சின்னவனா இருந்தாலும் வயசான எங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு நீ பெரிய மனுஷன் ஆயிட்டாப்பா.
பாத்தியா, உங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வச்சு நான் வயசானவன் ஆயிட்டேன். இந்த பாட்டில் எடு.
எந்த பாட்டில்?
எந்த பாட்டில? இந்த பாட்டில். நீ கில்லாடி தான் தாத்தா. பாட்டி, இவரை முச்சந்தி கூட்டு போய் இவர் தலையில 3 சுத்தி சுத்தி இந்த பாட்டில நடு ரோட்ல போட்டு போட.
ஜோடி பொறுத்த நல்லா இருக்கே. எங்க இப்ப நீங்க செஞ்சிருக்கிற காரியத்தை பார்த்தா எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படி இருக்கு?
அவங்களுக்கு போட்ட மாதிரி உங்க கழுத்துலயும் 10 மாலை போடணும்னு ஆசையா இருக்கு.
பிரம்மதேவனவன் வர்ண ஜாலம் என்ன, பாவை மேனி அதில் கொண்ட கோலம் என்ன, சுந்தரியே எழில் சுந்தரியே காதலியே ஆசை காதலியே, தத்தை இவள் பக்கம் வர தழுவிட வெக்கமுறவாவா வசந்த தேனே, அழைத்தேன் உன்னை தானே.
காளிதாசனவன் மேகதூதமென காதல் தாசன் இவன் ராகம் பாடி வர என்னவனே, கவிதை சொன்னவனே மன்னவனே மனதில் நின்னவனே.
சிரிப்பில் அமுதம் சிந்தும் குமுதம் உன்னை கேட்கிறேன். ஆடை கட்டும் தாமரை நீயே எனக்கு தேவதை. ஆடை கட்டும் தாமரை நீயே எனக்கு தேவதை.
தேவி என்னை புகழ்ந்தார், பூத்தூவி
பிரம்மதேவன் அவன் வல்ல ஜாலம் என்ன பாவை மேனியதில் கொண்ட கோலம் என்ன சுந்தரியே எழில் சுந்தரியே.
மன்னவனே மனதில் நின்னவனே.
கன்னம் வைக்க கன்னம் தேட அன்னம் சிவக்கிறார்.
காதல் கொண்ட இளைஞனே களவாடும் திருடனே, காதல் கொண்ட இளைஞனே களவாடும் திருடனே.
முல்லை இவள் தடுக்க கொள்ளை எங்கு அடுக்க.
காளிதாசன் அவன் மேகதூதமென காதல் தாசன் இவன் ராகம் பாடி வர என்னவனே கவிதை சொன்னவனே மன்னவனே மனதில் நின்னவனே. தத்தை இவள் பக்கம் வர தழுவிட வெட்கமுறவாவா எந்தன் தலைவா நான் தான் உந்தன் நிலவா.
பிரம்மதேவன் அவன் வர்ண ஜாலம் என்ன பாவை மேனியதில் கொண்ட கோலம் என்ன சுந்தரியே எழில் சுந்தரியே காதலியே ஆசை காதலியே.
விஷயத்துக்கு வாங்க.
மாப்பிள, நான் உன் தங்கச்சி கட்டிக்கிறேன்னு சொல்லி சொன்னதுனாலதான் நீ ஏன் தங்கச்சி கட்டிக்கிட்ட. ஆனா உன் தங்கச்சியை நான் கட்டிக்கிற முடியாம போச்சு. அதனால இப்ப என் மகனுக்கு உன் மகளை கட்டி வைக்க போறேன். என்ன சொல்ற?
பழசு பட்டையெல்லாம் விட்டுட்டு பாத்திரம் பண்டத்தை பத்தி பேசுங்க.
வார்த்தை தவற மாட்டாமா இந்த வருஷ நாட்டுக்காரன்.
அது சரி, பொண்ணு என்ன படிச்சுட்டா?
கழுத்துல கைத்த கட்டினா வயித்துல சுமக்க போறா, அதுக்கு எதுக்கு படிப்பு?
ஆயிரத்துல ஒரு பேச்சு தங்கச்சி. அப்புறம் என்ன மாப்பிள, அடுத்த மாசம் நல்ல நாள் பார்த்து வெத்தலை பாக்க மாத்திருவோம்.
அப்ப சரி, ரொம்ப நல்லது. வண்டிக்கு நேரமாச்சு, நாங்க புறப்படுறோம்.
சந்தோஷமா போயிட்டு வாங்க.
வரமதனி.
மச்சான்.
மருமகன் மருமகன்.
யாரு இவங்களா?
மருமகன்னு சொன்னானே, புரிஞ்சுக்க வேணா. அவர் மகளை தாண்டா நீ கட்டிக்க போற.
அம்மா, எனக்கு இப்ப கல்யாணம் வேணாம்.
வேற எப்பதான் வேணும்?
நான் என் கல்யாண விஷயத்துல ஒரு லட்சியமா வச்சிருக்கேன்.
லட்சியமா? யாருக்கு? உனக்கா? பொண்ணு வேற யாரும் இல்லடோ, என் தங்கச்சி மகளாக்க. சும்மா ஜோடி பொருத்தம் சம்மன் இருக்கேன்.
அம்மா, எனக்கு இங்கெல்லாம் பொண்ணு வேணாமா.
வேற எங்கடா பொண்ணு வேணும்? கல்யாணத்தை பத்தி உனக்கு ஒண்ணும் புரியாது, பேசாம இரு.
அப்படின்னா எனக்கு உன்ன மாதிரி நல்லா கவனிக்கிற பொண்ணா பார்த்து கட்டி வை.
என்ன மாதிரி பொண்ணா? சீமை சில்லாவிலேயே கிடைக்காதடா.
ஏன் இல்ல?
சொல்லுடா.
நீ சிரிக்கிற, எனக்கு வெக்கமா இருக்கு.
அட சொல்லுடாங்கிற.
அம்மா பாட்டியில வந்து பாரு, உன்ன மாதிரியே அழகான பொண்ணெல்லாம் இருக்கு.
அம்மா வீட்டில உங்க அம்மா மாதிரியா? உருப்பிட்ட மாதிரி தான்.
சும்மா இருக்க மாட்டே. நேசமா வாராசா?
நான் என்ன பொய்யா சொல்றேன்? நீ நேர்ல வந்து பார்த்த அப்படியே அசந்து போயிருவ.
டேய், நீ அம்மா வீட்டுக்கு நான் தான் போவேன்னு அடம் பிடிக்கும் போதே எனக்கு தெரியும் அதுல ஒரு விவகாரம் இருக்குன்னு.
பொண்ணு அழகா இருப்பாளா?
பாக்குறதுக்கு ஸ்ரீதேவி மாதிரி இருப்பா.
திருதேவியா? ஒரு 10 மணி பானுமதி மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல.
நீ வந்து பாரு, பத்மினியே தான்.
அது சரி, பொண்ணு யாரு, எப்படிப்பட்ட குடும்பம், இதெல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டாம்.
நீ இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் அப்பாவை கட்டிக்கிட்டியாக்கும்.
டேய், நான் அவங்களுக்கு வாக்கு கொடுத்துட்டேன், சொன்ன சொல்ல காப்பாத்தணும், சொல்றத கேளு.
பாருமா வர.
பெரிய சத்தியமா வாக்கு கொடுத்துட்டாரு. உள்ள சொல்றான்ல, அவன் சொல்ற பொண்ணை இருந்தா போய் பாத்துட்டு வந்துடுவோமே.
இதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன்.
சொல்லுமா.
அது கிடக்குது, நீ ஒண்ணும் கவலைப்படாத ராசா. நாம அம்மா பட்டிக்கு போறோம், பொண்ணை பாக்குறோம்.
என்ன இங்க உட்கார்ந்திருக்க?
சும்மாதான்.
இல்லையே, இப்படி உட்கார மாட்டியே.
நீ இப்படி உட்காரு.
என்ன
பொறு.
கால குடுமைக்கு கரெக்டாண்டி போய் காவடி எடுத்துச்சா? என் சொல்ல வந்தது சொன்ன என்ன? சரி, நான் வாரேன்.
ஏய், சொல்றதுக்குள்ள ஏன் அவசரப்படுற?
என்ன சொல்லு?
ஒண்ணுமில்ல.
ஐயோ சொல்லு.
இல்ல வந்து நேத்து வீட்டுக்கு போனா கோச்சிக்க கூடாது. வேணாம், நீ சங்கடப்படுவ.
சொல்லுண்ணா.
நேத்து வீட்டுக்கு போனா அங்க ஒருத்தர் உட்கார்ந்து இருந்தாரு. யாருன்னு கேட்டேன். இவர் தான் உங்க மாமா, இவர் பொண்ணதான் நீ கட்டிக்க போறேன்னு எங்க அப்பா சொன்னாரு.
சும்மா தானே சொல்ற.
என்னது சும்மாவா? சொல்றத கேளு. நகை எவ்வளவு தெரியுமா? 25 பவுனு. அப்புறம் 2 ஏக்கர் நஞ்ச. எல்லாமே வாய்க்கா பாசனா. வாய்க்காட்டி வீட்டுக்கு போயிட்டு வரதுக்கு ஸ்கூட்டர் வேற வாங்கி தர்றாங்க. நாளை இருந்து ஸ்கூட்டர் வேற ஓட்ட பழகிறணும். இன்னும் 2 பெரிய ஜவுளி கடை டவுன் வச்சு தராங்களா? அப்புறம் பொண்ணு எவ்வளவு படிச்சிருக்கு தெரியுமா? காலேஜ் போய் பீஸ் படிச்சிருக்கா.
அடடா, படிச்சவளா? நான் படிக்காதவதான். உன்னைய என் கூட பேச சொன்னேனா இல்ல பழக சொன்னேனா? நீ படிச்சவள பார்த்து கட்டிக்க. நான் வசதி இல்லாதவதா, பக்கம் இல்லாம புள்ள இருக்கிறவதா. நீ என்னையெல்லாம் போய் கட்டிக்க முடியுமா? என் மனசு கெடுத்ததும் இல்லாம எனக்கு நிம்மதி இல்லாம போச்சே. நீ கட்டாட்டி எனக்கு ஆரோ குழம்பும் இல்லாமையா போயிடும்.
நான் என்ன செய்வேன்? அந்த பொண்ணு என்னவே கட்டுவேன்னு ஒத்த காலம் நிக்குதா?
அவளுக்கு ஒரு கால் நொண்டியா இருக்கும். இத பாரியா, நீ எவ்வளவு வேணாலும் கட்டிக்க, எனக்கு என்ன? என்னைய கட்டிக்க கட்டிக்கன்னு நான் சொன்னாந்துகிட்டு உங்ககிட்ட ஓடி வந்தேனா? நான் ஏற்கனவே நடுத்தருவுல நிக்கிறவதா, நீ வேற வந்து என்ன நட்டமா தூக்கி வச்சிருவேன்னு நான் என்ன காத்துக்கிட்டா இருக்கேன்? பெரிய இடத்துல சம்பந்தம் கிடைக்குதேன்னு நீ இன்னொருத்த கூட வாழ்ந்துருவ, நான் உசுரோட இருந்துருவேனாக்கோ. என்னைக்கு உன் பேரை என் கையில எழுதுனோ அன்னைக்கே நான் உனக்கு வாக்கப்பட்டுட்டேன். சாமி, காளியாத்தா, மாரியாத்தா, எல்லாத்தையும் நீ ஏன் கேட்டுக்க, நீ ஏன் கேட்டுக்க. இந்த உலகத்துல இருந்து நான் என்ன சுகத்தை பார்க்க போறேன்? தாயே, ஐயோ, இங்க ஒரு கிணறு இருந்துச்சு, எங்க காணோம்?
ஏய், சொல்றது கேளு. இல்ல இல்ல, சும்மா விளையாட்டு தானே சொன்னேன். கொஞ்ச நேரத்துல உனக்கு எவ்வளவு கோவம் வந்துருச்சு.
அப்படித்தான் வரும்.
அப்பயும் கிணத்து பக்கம் வந்து
தண்ணி குடிக்க வந்தேன்.
உன்னை பிடிச்ச இந்த கை வேற எவ்வளவு பிடிக்காது. நாளைக்கு எங்க அப்பா அம்மாவோட உன்னை பொண்ணு பக்கம் வரேன். இந்த குருவி கொண்டெல்லாம் கழிச்சிட்டு நல்ல சீவி சிங்காரிச்சு தலை நிறைய மல்லிகை போச்சு சும்மா மகாலட்சுமி மாதிரி இருக்கணும். வரட்டா?
பாட்டி, ஐயோ இந்த நேரம் பார்த்து காணுமே. ஐயோ ஐயோ பாட்டி, செல்லமாக்கா,
பாவி மவள.
என்னடி, என்ன விஷயம்?
ஒண்ணு இல்ல, நான் வந்து சொல்றேன்.
சரியான கூறு கட்டவளா இருக்காள.
காமாட்சி, காமாட்சி, ஏண்டே வெளியம்மா, என்ன இவ்வளவு எவ்வளவுமே காணோம்?
ஏண்டி, உன் மாமா ஊர்ல இருந்து வந்துட்டானே?
ஏய் ஏய், எங்கடி போறீங்க? வீட்டுக்கு தானே போறீங்க? அங்கேயே இருங்க.
எதுக்குடி?
நான் வந்து சொல்றேன்.
இது தூக்க மாத்திரை, 2 போட்டு படுத்துக்க, நல்லா தூக்கம் வரும்.
இன்னும் ரெண்டு கொடுங்க டாக்டர். அவ கல்யாணம் ஆகி போனதுல இருந்து எனக்கு சரியாவே தூக்கம் வர மாட்டேங்குது.
இன்னும் 2 கொடுத்தனா நீ ஒரே அடியா தூங்கிறியா? காதலிக்கிறது தப்பு இல்ல, அதை மூடி வைக்கிறது தான் தப்பு.
இனிமே எதையுமே மூடி வைக்க மாட்டேங்க.
அதுக்குன்னு எல்லாத்தையும் திறந்து போட்டுக்காத, ரொம்ப அசிங்கமா இருக்கும். முதல்ல பட்டனை போடியா.
வரேன் டாக்டர்.
காதல் பண்றாங்களாம் காதல். இதுக்கு நம்ம காதல் எவ்வளவு பெட்ரு.
டாக்டர், டாக்டர், எங்க அக்கா விஷத்தை குடிச்சிருச்சு, உடனே வந்து காப்பாத்துங்க டாக்டர்.
ஏதாவது மருந்து கொடுத்தீங்களா?
என்ன டாக்டர் சொல்றீங்க? மருந்து குடிச்சனால தான் நான் இங்க வந்திருக்கேன்.
பைத்தியக்காரமா பேசாதியா, மாத்து மருந்து குடுத்தியான்னு கேட்டேன்.
மாத்து மருந்து குடுக்க எங்க ஊர்ல வைத்தியம் இருந்தா நான் இங்க வந்திருப்பேனா?
இந்த பொட்டி எடுத்துனேன், பஸ் ஸ்டாண்டுக்கு போ.
என்னங்க, உங்ககிட்ட ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்லான்னு வந்திருக்கேன்.
நீ என்ன சந்தோஷமான செய்தி சொல்ல போறேன்னு நல்லா தெரியும். அதுக்காக தான் நான் இவ்வளவு நாளா வெயிட் பண்ணியிருந்தேன். இப்ப கேட்க நேரம் இல்ல, ஒரு முக்கியமான விஷயமா போயிட்டு இருக்கேன், வந்து பேசிக்கிறேன். நடுப்பாங்கல இருக்கிற பாலை கொஞ்சம் காய்ச்சி வச்சிரு.
இந்த குறி கொண்டெல்லாம் கழிச்சிட்டு நல்லா சீவு சிங்காரிச்சு தலை நிறைய மல்லிகை போச்சு, சும்மா மகாலட்சுமி மாதிரி இருக்கணும்.
இதெல்லாம் சாப்பிட்டா நல்லா கலர் ஆயிருவாங்கம்மா.